நம்ம சின்ன அண்ணாச்சி வீட்டு முன்னாடி ஒரு தடவை பேசினாங்க. அவங்களையும் ஆண்டவர் வல்லமையை பயன்படுத்தி வருகிறார். ஒரு நீங்க நினைக்கலாம், எங்கெங்கிலோ நல்ல காரியம் நடக்கு, நன்மை நடக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆண்டவர் இந்த கிராமத்திலும் நன்மையை என்ன செஞ்சிருக்கிறாரு, செஞ்சிருக்கிறார். போன தடவை இந்த கூட்டம் நடத்தும் போது ஒரு தம்பி, ஒரு மொட்டை சாமியா வெளிநாடு போயிருக்காரு. ஆமா, மொட்டை சாமின்னு சொல்லி ஒரு தம்பி வெளிநாடு போயிருக்காப்புல. இப்போ அப்போ போன தடவை கூட்டம் நடத்தும் பொழுது அவர் ஒரு பயங்கரமான பிரச்சனை இருந்தார். பிரச்சனை இருக்கும் பொழுது அவருக்கு ஆண்டவருடைய சமூகத்துல நாங்க ஊழியக்காரங்க, குறிப்பா கழுவில் இருந்திருக்கிற அருமையான காலை பையன், அவங்க வந்து ஜெபம் பண்ணாங்க. எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணோம். ஆண்டவர் அவருக்கு ஒரு நன்மை செஞ்சார். அல்லேலூயா. நன்மை செஞ்ச உடனே ஒரு வாரக்கும் நினைக்கிறேன், அவர் வந்து நான் எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணீங்க.